தோழிகளுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த பதிவுல ஐந்து உரங்கள், அதாவது நம்ம மாடி தோட்டத்துல பூக்கள் நிறைய பூக்க, அது ரோஜா செடியா இருக்கலாம், செம்பருத்தி செடியா இருக்கலாம், மல்லிகை முல்லையா இருக்கலாம், காய்கறி செடிகளா இருக்கலாம், எந்த செடியும் நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கான ஐந்து உரங்கள். இந்த ஐந்து உரங்களுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிச்சன்ல வேண்டாம் அப்படின்னு தூக்கி போடுற பொருட்கள்ல இருந்து செய்யக்கூடிய உரங்கள். இந்த ஐந்துமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நல்ல ஒரு தரமான செடியை ஃபங்கஸ் அட்டாக்லாம் ஆகாம காப்பாற்றக்கூடிய உரங்கள் தான் இது எல்லாமே. அதோடய கூட நான் வந்து ஆஹ் இந்த மாசம் என்னெல்லாம் நான் வந்து செடிகள் வாங்கினேன், ஆஹ் அப்புறம் வந்து ஆஹ் மண்கலவை, நம்ம பெண்கள் வந்து ஒரு தொட்டி ரெண்டு தொட்டிக்குனா எளிமையா வந்து மண்கலவை ரெடி பண்ணிடுவோம். ஆனா ஒரு பத்து தொட்டி இருபது தொட்டிக்கெல்லாம் மண்கலவை ரெடி பண்ணோம் அப்படின்னா அது ஒரு பெரிய அசாத்தியமான ஒரு காரியமா இருக்கும். அதை எளிமையாக்கி அது எப்படி நம்ம ஈஸியா பண்ணலாம் அப்படின்னு இந்த பதிவுல சொல்ல போறேன். அதுக்கப்புறம் ஆஹ் நான் கடந்த ஒரு வருடங்களா எந்த பதிவுகளுமே போடவே இல்லை. ஆனாலும் என்னோட பழைய பதிவுகளை எல்லாம் பார்த்து ஒருத்தவங்க கண்டினியூஸா கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னு பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து ஒரு ஆஹ் ரோஜா செடி அனுப்பலாம் அப்படின்னு இருக்கேன். இல்லை அவங்க என்ன செடி விரும்புறாங்களோ அந்த செடியை அனுப்பலாம் அப்படின்னு இருக்கேன். அதோடய கூட இந்த வீடியோவை முழுமையா பார்த்துட்டு ஆஹ் என் ஏதாவது ஒரு நல்ல கமெண்ட், ஒரு கமெண்ட், என்னால் அவ்வளோதான் பட்ஜெட்டு, ஒரு கமெண்ட், நல்ல ஒரு கமெண்ட்டுக்கு நல்ல ஒரு என்னை என்னை என்கரேஜ் பண்ணுற மாதிரியான ஒரு கமெண்ட், நம்ம சேனலில் இந்த நான் வர போடுற டிப்ஸை என்கரேஜ் பண்ணுற மாதிரியான கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு ரோஜா செடியோ இல்லை அவங்க விரும்புகிற ஏதோ ஒரு செடியை அனுப்பலான்னு அப்படின்னு இருக்கேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா லைக்ஸும் கமெண்ட்ஸும் கொடுங்க. இந்த வாரம் வந்து ஆரம்பிக்கும் போதே செடிகளோட தான் ஆரம்பிச்சிச்சு. சண்டே காலையிலே நாங்கள் வந்து நர்சரிக்கு போயிட்டோம். அங்கே வந்து முன்னாடி இந்த ரோஜா செடிகள்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு ரோஜா செடி வாங்குற ஐடியாவே கிடையாது. ஆனாலும் பார்த்தேன். இந்த மாதம் முதலே நான் மூணு ரோஜா செடி வாங்கிட்டேன் அப்படிங்கிறதுனால இந்த நர்சரியில் எந்த ரோஜா செடியும் வாங்கலை. இந்த நர்சரிக்கு எதுக்கு வா வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கொக்கோ பீட்டு வாங்குறதுக்காக வந்திருக்கோம். கொக்கோ பீட்டு அஞ்சு கிலோ முந்நூற்றம்பது ரூபா. உங்கள் ஊர்லலாம் என்ன விலை விற்கிதுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு என்னமோ அஞ்சு கிலோ முந்நூற்றம்பது ரூபானா ரொம்ப டூ மச்சாக தெரிஞ்சுது. பட் என்ன பண்ணுறது, நமக்கு வேறு வழி இல்லை. கொக்கோ பீட் போட்டால் செடிகள் ரொம்ப நல்லாவும் வளருது, நம்மளால தூக்கி வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் கொக்கோ பீட் போட்டு தான் வச்சேன். முந்திலாம் மணல் கலப்போம், மணல் போட்டாலும் வெயிட் ஆகும். ஆனால் இப்போ வந்து கொக்கோ பீட்டு தான் போட்டாகணும், வேறு வழி இல்லை.
அந்த அந்த செங்கல் மாதிரி இருக்கும்ல, அந்த பிளாக்ஸில் பத்து கிலோ கோகோபீட் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மாதம் ஓவரால் பர்ச்சேஸ் வந்து இவ்வளோ தான் நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு மூணு செடி கூட வாங்கினேன். இது வந்து ரெண்டு மூட்டை மண் வாங்கியிருக்கேன். சாதாரண நம்ம அந்த கரிசல் மண் மாதிரி கருப்பு கலரில் இருக்கிற மண் ரெண்டு மூட்டை வாங்கியிருக்கேன். எனக்கு செம்மண் எப்போவுமே பிடிக்காது. ஏன்னா செம்மண் ரொம்ப எனக்கு இறுக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கும் என்னோட செடிகளுக்கு. அந்த வேரெல்லாம் அப்படியே டைட்டாக இறுக்கம் பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப அந்த பொல பொலான்னு அந்த வரவே வராது நம்ம செம்மண்ணை போட்டால். அது என்னோட ஒப்பீனியன். அது உங்களுக்கு ரைட்டாக சரியாக படுதா தப்பாப்படுதான்னு எனக்கு தெரியல. எனக்கு அப்படிதான். நான் ரெண்டு மூட்டை அந்த கரிசல் மண் நல்லா கருப்பாக இருக்கிற அந்த மண் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் மூணு மூட்டை வந்து எரு, நம்ம சாணி உரம், அந்த சாணியை நல்லா காய வச்சு வச்சிருக்கிற அந்த உரம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து நான் எப்போவுமே போடுவேன். இப்போ எனக்கு இந்த எரு போட்டால் தான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ வெர்மி compost வாங்கிட்டு வந்திருக்கேன். வேர்மி கம்போஸ்ட்டுக்கும் மாட்டுச்சாணம் உரத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த வேர்மி கம்போஸ்டில் ஃபுல்லாக மண்புழுக்கள் இருக்கும். அதுக்காக ம வாங்கும்போது மண்புழுக்களாக இருக்குமா அப்படின்னு கேட்காதீங்க, அப்படிலாம் இல்லை. அதோட முட்டைகள் இருக்கும். இதை வந்து நம்ம நம்ம செடிகளில் போடும்போது நிறைய மண்புழுக்கள் உருவாகும். ஸோ நான் வேர்மி compost இல்லாமல் மண்கலவை தயாரிக்கவே மாட்டேன். எத்தனை நாள் ஆனாலும் அந்த வேர்மி compost கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணி அதை வாங்கிட்டு வந்து தான் வேர்மி compost நான் யூஸ் பண்ணுவேன். ஒரு பதிவு போட்டிருக்கேன் வேர்மி கம்போஸ்ட்டுக்கு, நீங்கள் அதை போய் பாருங்கள். அதுக்கப்புறம் நீம் க அதாவது வேப்பம் புண்ணாக்கு. வேப்பம் பண்ண புண்ணாக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஃபங்கஸ்லாம் இருந்தால் போயிடும். அதே மாதிரி தேவையில்லாத பூச்சிகள் இருந்தாலும் வந்து நீம் இந்த வேப்பம் புண்ணாக்கில் போயிடும். அதனால் கண்டிப்பாக எப்பெல்லாம் நீங்கள் மண்கலவை ரெடி பண்ணுறீங்களோ அப்பெல்லாம் வேப்பம் புண்ணாக்கும் அப்புறம் வந்து அந்த வேர்மி கம்போஸ்ட்டும் கண்டிப்பாக கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். செடிகள் வாங்கவே கூடாதுன்னு தான் அந்த நர்சரிக்கு போனேன். ஆனாலும் அந்த நர்சரியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டி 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 பிளான்ஸ் வச்சுருப்பாங்க, சீட்லிங்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் இது இருபது ரூபா. ஆனால் நம்ம அந்த வளர்றதுக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கொடுக்க வேண்டியது இருக்கும். குட்டி குட்டி பிளான்ட்டாக இருக்கும். இந்த இலையோட பின்பக்கம் வந்து இந்த சிகப்பு கலர்ல இருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து இந்த ஃபிலடென்ட்ரன் வெரைட்டியை சேர்ந்த ஒரு பிளான்ட்டு. இது நல்லா வளர்ந்து வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்கும். இந்த ஃபிலடென்ட்ரன் வெரைட்டியில் ஒரு அஞ்சு வாங்கிட்டு வந்தேன். அதோட பேரெல்லாம் இன்னும் தெரியல. அது வளர்ந்து வந்தால் தான் அது தெரியும் இல்லையா? அதனால வெயிட் பண்ணுவோம் நம்ம. அஞ்சு பிளான்ட் வந்து வாங்கிட்டு வந்தேன். அஞ்சுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த செடிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடி மாதிரி வளரக்கூடிய ஒரு செடிகள். மணி பிளான்ட், அக்லோனிமா மாதிரி ட்ராபிக்கல் பிளான்ட்ஸு. இந்த மாதிரி யாராவது சின்ன சின்ன செடிகள் கிடைச்சா வாங்கி வைங்க. ஏன்னா இப்போ இது வந்து நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். காலையில் நம்ம பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆஹ் இன்னுமே கூட செடிகள் வாங்கினேன். ஒரு பாரிஜாதம் வாங்கினேன். இது அந்த நம்ம வீட்டுக்கு வந்த நர்சரி இல்லை, அதில் வாங்கினேன். எங்கள் அத்தை விரும்பி வாங்கினாங்க. இதை வளர்த்து நல்லா வளர்த்து அவங்களுக்கு காமிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ரோஸ் செடி வாங்கினேன். இதுவுமே அந்த வீட்டுக்கு வந்த நர்சரியில் வாங்கினது தான். அந்த ஒயிட்டும் பிங்க்குமா இருக்கும்ல, எனக்கு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக்கு இந்த ஒயிட்டும் பிங்க்குமா இருக்க இந்த செடி தான், இந்த ரோஜா செடி தான், ரோஸ் தான் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. காலேஜுக்கு இதுதான் தலையில் வச்சுட்டு போவோம். அப்புறம் இந்த எல்லோ வாங்கினேன். எப் எல்லோவும் அண்ட் அந்த சாஃப்ரனும் எனக்கு எப்போவுமே ரொம்ப ஃபேவரெட் ரோஸில். சரி, இப்போ எல்லோ வாங்கியாச்சுன்னு கூடிய சீக்கிரம் நம்ம வந்து சாஃப்ரன் கலரும் வாங்கிடலாம். ரோஜா செடி தான் ரொம்ப நாள் கழித்து ஷாப்பிங் பண்ணியிருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் எப்பயும் போல் மூணு அந்த பாம் ட்ரீ வாங்கினேன். பாம் ட்ரீ வந்து நான் ஃபுல்லாகவே இந்த போர்ச் ஏரியாவில் ஃபுல்லாமே பாம் ட்ரீ வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த காக்கரட்டான்லேயே இந்த பிங்க் கலரில் காக்கரட்டான் வாங்கினேன். நான் வந்து இந்த ஒயிட் காக்கரட்டான் வீடியோ போட்டப்போ இந்த காஞ்சனா அம்மா வந்து சொன்னாங்க அவங்க கிட்ட இந்த வயலட் கலர் இருக்குன்னு. அவங்க தான் ஆக்சுவலாக இந்த வின்னரு, வின்னர்னு சொல்ல முடியாது, என்னோட ஒரு ஹாப்பினஸ் அவங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்களும் கமெண்ட் கிட்டத்தட்ட வந்து இந்த ஒரு வருஷமாவே கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ காஞ்சனா அம்மா, நீங்கள் வந்து எனக்கு உங்களோட மெயில் ஐடி, என்னோட மெயில் ஐடி முகில், நான் உங்களுக்கு மெயில் ஐடி இதில் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த மெயில் ஐடியில் எனக்கு ஒரு மெயில் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு உங்களுக்கு என்ன செடி வேணும்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். உங்கள் அட்ரஸையும் அனுப்பிச்சிருங்க. ஃபஸ்ட்டு உரத்துக்கு போயிடலாம் நம்ம. இது வந்து நம்ம ரெகுலராக செடிகளுக்கு கொடுத்துட்டு வந்துட்டே இருக்கணும். இதில் வந்து நம்ம முட்டை ஓடும் சாம்பலும் போட்டிருக்கேன். சாம்பல் எங்கே கிடைக்கும் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. உங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கிற யார் வீட்லையாவது அடுப்பிரிப்பாங்க சுடு தண்ணி வைக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் அவங்கள்ட்ட இருந்து வாங்கிக்கோங்க. இல்லை நீங்கள் ரொம்பவே சிட்டியில் இருக்கீங்க அப்படின்னா இந்த அயன் பண்ணுறவங்களாம் கூட இந்த கறி வச்சுருப்பாங்க, அவங்கள்ட்ட இருந்து வாங்கிக்கோங்க. யாராவது வில்லேஜ்லேருந்து வர்றாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட சொல்லி வச்சு வாங்கிக்கோங்க. ஒரு மொத்தமாக ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ குட்டி சாக்கில் ஒரு சாக்கு முட்டை வாங்கி வச்சுக்கோங்க. சாம்பல் கண்டிப்பாக இருக்கணும். சாம்பல் நம்ம இலைகளுக்கு மேலே செடிகளுக்கு மேலே போட்டு விடலாம், மண்ணில் போட்டு விடலாம். அப்படி போடும்போது வந்து ஃபர்ஸ்ட் பொட்டாசியம் கிடைக்கும், செகண்ட் வந்து ஃபங்கஸ் ஃபங்கஸ் அட்டாக் ஆகாது, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்சிகள்லாம் இருக்குல்ல, அந்த குட்டி குட்டியாக க்ரீன் கலரில் வெள்ளை கலரில் இருக்கும்ல, அந்த பூச்சிகளும் வராது நம்ம செடிகள் இலைகளுக்கு மேலே போட்டுட்டு வரும்போது. முந்தைய காலத்துல யார் இந்த நீம் ஆயில் இதெல்லாம் அடிச்சாங்க எனக்கெல்லாம் தெரியும். எங்கள் ஆச்சி வந்து இந்த இதை தான் வந்து போட்டு விடுவாங்க, சாம்பலை தான் போட்டு விடுவாங்க. ரெண்டாவது நம்ம உரம் பார்க்க போகிறது வந்து இங்கே பாருங்க, இது அவ்வளோ மணமாக இருக்குது. நான் திறந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் வாடை வருது இதுலேருந்து திறக்கும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் இது வந்து நான் கிட்டத்தட்ட செஞ்சு ஒரு ஒரு மாதம் இருக்கும். டெய்லி வந்து ஒரு குலுக்கு மட்டும் குலுக்கி வச்சு விட்ருவேன். இதில் மிச்சம் இருக்கிற அந்த கழி கழிவுகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் மேலே அப்படியே இருக்குது. அதை மட்டும் எடுத்துட்டு நான் வந்து கம்போஸ்ட் பின்னில் போட்டுக்கிறேன். compost பின்லாம் நிறைய போட்டிருக்கோம். நம்ம Muhilini's Tamil கார்டனில் விதவிதமான compost செய்முறையெல்லாம் போட்டிருக்கோம். நீங்கள் போய் பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், நம்ம செடிகளுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும். நான் வந்து இந்த தடவை சிம்பிளாக ஒரு இந்த க்ரோ பேக் எடுத்துகிட்டு ஒரு லேயர் மண் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஒரு லேயர் இந்த மாதிரி ஏதாவது கழிவுகள் போட்டு திரும்ப ஒரு லேயர் மண் போட்டு விட்டுருவேன். இதே மாதிரி தான் போட்டு போட்டு இந்த பேக் ஃபுல்லாக இருக்குது. அப்படியே அப்படியே வச்சுருக்கணும். ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் நிறைஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை மாதம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதில் அப்படியே செடியை நட்டு வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஃபர்டிலைசர் எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். இது ஒரு நல்ல உயிர் உரமும் கூட. நம்ம மண் வந்து நல்ல ஒரு வளமான மண்ணாகும். இதுக்கு வந்து நம்ம ஆப்பிள்ஸ் எடுத்துக்கலாம். ஆப்பிள்ஸ் வந்து நம்ம பிள்ளைங்க வீட்டில் சாப்பிட்டு பாதி போட்டுட்டு சாப்பிட்டு பாதி வச்சுருவாங்க. அந்த மாதிரி ஆப்பிள் எடுத்துக்கோங்க. அடிப்பட்டு வீணாக போன மாதிரியான ஆப்பிள்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இப்போ இன்னைக்கு வந்து ஒரு ஆப்பிள் தான் இருக்குது. நீங்கள் எத்தனை வேணாலும் போட்டு பண்ணலாம். நல்ல ஒரு நல்ல ஒரு லாங்கான ஸ்பேஸ் இருக்கிற மாதிரியான ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க, பிளாஸ்டிக் பாட்டில். இது வந்து நல்லா கொஞ்சம் கேப் இருக்கு. ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நிரப்பிடாமல் ஒரு முக்கால்வாசி தண்ணி ஊற்றி நிரப்பிச்சிருங்க. அதில் வந்து நம்ம இந்த வெட்டி வச்சிருக்கிற ஆப்பிளை போட்டுடலாம். நீங்கள் வந்து பத்து நாள் செடிகள் கொடுக்க போறீங்க அப்படின்னா ஒரே ஒரு கட்டி வெல்லம் போடுங்க, சின்னதாக அச்சு வெல்லம். இல்லை நம்ம வந்து இருபது நாள் கழிச்சு தான் செடிகள் கொடுக்க போகிறோம் அப்படின்னா ரெண்டு வெல்லம் போடுங்க. போட்டுட்டு நல்லா மூடி ஒரு இருட்டான இடத்துல வச்சுருங்க. டெய்லி எடுத்து ஒரு தடவை ஷேக் பண்ணி விட்டுடுங்க. ஒரு இருபது நாள் கழிச்சு அதை எடுத்து திறந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். அதை நம்ம வந்து செடிகளுக்கு டைல்யூட் பண்ணியும் நீங்கள் கொடுக்கலாம். இல்லை முதலே செடியில் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை டைல்யூட் பண்ணாமல் கூட ஊற்றலாம். அடுத்து நம்ம மண்கலவை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மண்கலவை செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு சர்க்கிள்வாக போட்டு வச்சுக்கோங்க. இடையில கேப் இருக்கிற மாதிரி போட்டுட்டு காய வச்சிருங்க. மண்ணை கொட்டுறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காயணும் மண். ஏன்னா மண்ணு தான் காரணம் ஃபங்கஸ் அட்டாக்ல ஆகிறதுக்கு. ஸோ மண்ணு நல்லா காயணும். மண்ணில் வந்து இந்த மாதிரி கல், இந்த பிளாஸ்டிக் நம்ம சாக்கில் வாங்கிட்டு வந்த அந்த சாக்கோட இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணி நல்லா ஒரு நாள் காய விட்டு வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம எரு வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த எருவை வந்து நம்ம அந்த மண்ணை எப்படி அந்த வட்டமாக அப்படி போட்டோமோ அதே மாதிரி மேலே இதுக்கு ஃபுல்லாக மேலே போட்டு விட்டுருங்க. எருவில் என்னன்னா எரு வந்து கட்டி கட்டியாக இருக்கும். அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்ருங்க. ஏன்னா நம்ம மண்கலவை ரெடி பண்ணும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது இடையில இடையில வரும். இல்லை நம்ம மண் தொட்டியில் போடும்போது அது ஒரு சைடாக கட்டியாக போய் நிற்கும். நம்ம ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி இந்த எருவில் இருக்கிற கட்டிகளை உடச்சி விட்ருங்க. இப்போ அந்த எரு வந்து நல்லா காயட்டும். அந்த மண்ணுக்கு மேலே போட்டுக்கொள்ள அதுவும் காயட்டும் வெயில்ல. அடுத்து வந்து நம்ம கொக்கோ பீட்டை வந்து போடலாம். கொக்கோ பீட்டுமே நல்லா அலசிட்டு, நான் ரெண்டு வாளி வச்சுட்டு அலசிடுவேன் எப்போவுமே. நல்லா அலசிட்டு அதை நல்லா கொக்கோ பீட்டை வந்து இந்த மண்ணுக்கு மேலே அதே மாதிரியான சர்க்கிளில் போட்டுருங்க. மண்ணுக்கு மேலே போட்டுட்டு இதுவும் நல்லா காயட்டும். இப்போ நல்லா வெயில் அடிக்குது. இது நான் காலையில் ரெடி பண்ணிட்டேன். சாயந்தரம் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஃபுல்லாக காயணும், நல்லா காயணும். அது ஈரமாக இருந்தால் ஒரு மாதிரி சலசலன்னு இருக்கும். காஞ்சிருச்சு அப்படின்னா நல்லாவும் வேலை செய்யும், அதில் ஃபங்கஸ் அட்டாக்கும் ஆகாது, ஒர்க் பண்ணுறது ஈஸி. இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் என்ன போடுறேன்னா உயிர் உரம் முதலே போட்டிருக்கேன், ஒரு ரவுண்டு போட்டு விட்ருக்கேன். ஏன்னா உயிர் உரம் தான் நமக்கு வந்து மண்கலவையை உரமே கொடுக்காட்டினாலும் அதில் மண்புழுக்கள் வந்து ப்ரொடியூஸ் ஆகிக்கிட்டே இருக்க, மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த மண் வந்து நல்லா வளமாக இருக்கும். இப்போ நான் போடுறது வந்து வேப்பம் புண்ணாக்கு போடுறேன். வேப்பம் புண்ணாக்கு போட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்போ நம்ம ஃபுல் மண்ணையும் போட்டு நம்மளால மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால நம் நான் போய் நடுவில் நின்றுப்பேன். நின்றுட்டு அந்த சின்ன சின்ன இடத்துல வந்து நம்ம அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நான் பாருங்க காமிக்கிறேன். எனக்கு நிற்கிறதுக்கான ஸ்பேஸ் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அந்த இடத்துல உள்ள போயிட்டு அந்த அந்த இடத்துல ஒரு இடத்துல இருக்கிறத மட்டும் மேலேயும் கீழேயுமா மிக்ஸ் பண்ணுங்க. இதே மாதிரி நம்ம எல்லா பக்கட்டும் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா பாருங்க நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்க ஃபுல்லா மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா எளிமையா மிக்ஸ் ஆயிரும், ஈவனா மிக்ஸ் ஆயிரும். எல்லா தொட்டிக்கும் நம்ம ஈவனா மண்ணை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடலாம். இவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேல வந்து நான் இப்போ வெறும் நம்ம கேக்டஸ் போடுறோம் அப்படின்னா கேக்டஸ்க்குலாம் இவ்வளோ மண்ணு தேவையில்லை. ட்ராபிக்கல் பிளான்ட்ஸ் போடுறீங்கன்னா அதில் டிஏபி கலந்துக்கோங்க, என்பிகே கலந்துக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம அது என்னது அது டெரஸ் கார்டனுக்கு ப்ளஸ் சப்ஜிலாம் காய்கறிகள்லாம் போடுறதுக்கு வைக்கிறீங்க அப்படின்னா இந்த உயிர் உரங்கள்லாம் விற்கும்ல, அந்த உரங்களை வாங்கி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எதுவும் நான் வந்து ரோஜா செடிக்கு தான் ரெடி பண்ணுறேன், எனக்கு அதனால அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. அடுத்து வந்து நம்ம இந்த ஃபெர்டிலைசர் பார்க்கலாம். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு செஞ்சு ஒரு மூணு நாலு மாதம் ஆகுது. ஒன்ஸ் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அதை மூடி ஒரு செல்ஃபில் வச்சுருங்க, ஊறுகாய் மாதிரி நம்ம எப்போ வேணுமோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வேறு எந்த உரமுமே இல்லை அப்படின்னா இந்த உரம் வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது வந்து நல்லா பாருங்க, ஒரு பவுட்ரு மாதிரி கிட்டத்தட்ட பவுட்ரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், எப்போனாலும் ரெடிமேட் எப்போ வேணுமோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட இந்த மீன் அமினோ அமிலம் மாதிரி தான், நல்ல உயிர் உரம், நல்ல பூக்கள் பூக்கும். இதை நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த செடியில அதை பார்க்கறதுக்கு இலைகள்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். இதை நம்ம கொடுத்துட்டு வரும்போது ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இதில் நல்லா நல்லா நிறைய நிறைய தண்ணி கலந்து அந்த ஸ்பூன்லேயும் நிறைய இருக்கு. இப்போ நான் அந்த ஸ்பூனையும் உள்ளே போட்டுட்டு அதில் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு முக்கால் பாட்டில் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா குலுக்கி வச்சுருக்கேன். நான் முதல்ல இந்த செடி பின்னாடி இருக்க செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ இதுக்கு வந்து நான் ஊற்ற போகிறேன். சில சமயத்தில் என்ன ஆகும்னா நம்மளால் எந்த உரமுமே தயாரிக்க முடியாது. ஆனால் நம்ம செடியில் பார்த்தா பாவமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் ஒரு இட்லி பொடி மாதிரி எமர்ஜென்சிக்கு இதை ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் நம்ம செடிகளுக்கு கொடுத்துக்கலாம். இதை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். அந்த மீன் உரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் ப்ராசஸ்ஸு, அது செய்கிறது ரொம்பவே டைம் கன்சியூமிங். அதுக்கு பதிலாக நம்ம வந்து கருவாடு அமினோ அமிலம் வந்து செஞ்சுக்கலாம். கருவாடில் நம்ம சமைச்சிட்டு அந்த மண்டை மட்டும் இருக்கும்ல, தலை மட்டும் இருக்கும், அந்த தலையை மட்டும் எடுத்து அந்த மாதிரி நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே டைரெக்டாகவும் யூஸ் பண்ணுவேன் நான். இந்த கருவாடு பொடியை வந்து வெல்லம் கலந்து அப்படியே எடுத்து வச்சுருங்க. இதை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள்ல எல்லாம் ரெடி ஆயிரும். மீன் அமிலம் அமிலமுக்கெல்லாம் நமக்கு நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே ரெடி ஆகும், டைம் ஆகும். ஆனால் இது வந்து அப்படி இல்லை, பதினஞ்சு நாள்ல எல்லாம் ரெடி ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ரெண்டுமே கெட்டு போகா கூ கெட்டு போகாத பொருட்கள் தான், அதனால் வந்து நம்ம பயப்பட வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சிருங்க எங்கேயாவது ஒரு ஓரமாக. ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு அப்புறமா எடுத்து இன்னொரு தடவை கிளறி விட்டு வச்சிருங்க. அதுக்கப்புறமா ரெண்டு நாள் கழிச்சு கொடுத்துடலாம். ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. Easy to make, எல்லார் வீட்லேயும் ஈஸியாக பண்ணி வச்சுக்கோங்க. இதில் மீன் மட்டும் இல்லை, இதுக்கு வந்து நம்ம இறால் பொடி இதுலெல்லாம் கூட நம்ம ட்ரை பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், செடிகளுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓவரால் இந்த பதிவு ரொம்பவே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம வீடியோ பதினோரு மணிக்கு வரும். நீங்கள் காத்துருங்க. Okay, thank you. God bless you.